Fengal புயல் காரணமாக பள்ளிகளுக்கு விடுமுறை அளிக்கப்பட்ட நிலையில் பத்து நாட்களுக்கு பிறகு பள்ளிகள் விழுப்புரத்தில் திறக்கப்பட்டுள்ளது. பல்வேறு பகுதிகளில் மழைநீர் வடிந்த நிலையில் பள்ளிகள் இன்று திறக்கப்பட்டுள்ளது. பத்து நாட்களுக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்டுள்ளது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். கூடுதல் தகவல்களை செய்தியாளர் பரணிராஜ் வழங்க கேட்கலாம். பரணிராஜ், ஃபெஞ்சல் புயல் காரணமாக பத்து நாட்களுக்கு பிறகு இன்று பள்ளிகள் திறக்கப்பட்ட நிலையில் மாணவர்கள் இதை எப்படி உணர்றாங்க? கூடுதல் விவரங்கள்.
மோனிஷா, வங்கக்கடலில் ஏற்பட்ட வெஞ்சல் புயல் கடந்த முப்பதாம் தேதி கரையை கடந்த போது villupuram மாவட்டத்தையே புரட்டி போடும் அளவிற்கு சூறாவளி காற்றுடன் அதி கனமழை கொட்டி தீர்த்தது. வரலாறு காணாத வகையில் தொடர்ந்து பெய்த அதி கனமழையின் காரணமாக பல்வேறு இடங்களிலும் வெள்ளப்பெருக்கு ஏற்பட்டது. இதனால் villupuram மாவட்டம் முழுவதிலும் ஏராளமான வீடுகள், பள்ளி, கல்லூரிகள், விவசாய நிலங்கள் உள்ளிட்ட பகுதிகளில் வெள்ளம் சூழ்ந்து கடுமையான பாதிப்புகளை ஏற்படுத்தியது. மழை விட்டு பல நாட்களை கடந்த போதிலும் villupuram மாவட்டத்தில் ஏற்பட்ட வெள்ளம் ஆஹ் வடிய காலதாமதம் ஏற்பட்டதால் மாணவ மாணவிகளின் பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கடந்த இருபத்தி ஆறாம் தேதி முதல் ஏழாம் தேதி வரை தொடர்ந்து ஒரு வார காலம் villupuram மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளுக்கும் விடுமுறை அறிவிக்கப்பட்டிருந்தது. இந்நிலையில் வெள்ளம் வடியேந்து இயல்பு நிலை திரும்ப தொடங்கி இருக்க இருப்பதன் காரணமாக villupuram மாவட்டத்தில் உள்ள அனைத்து பள்ளி கல்லூரிகளும் ஒரு வார விடுமுறைக்கு பிறகு இன்று வழக்கம் போல் திறக்கப்பட்டுள்ளது. இதனால் மாணவ மாணவிகள் இன்று உற்சாகத்துடன் கல்வி நிலையங்களுக்கு சென்று வழக்கம் போல் வகுப்புகளில் அமர்ந்து ஆசிரியர்கள் நடத்தும் பாடங்களை கவனிக்க தொடங்கியிருக்கின்றனர். இதனிடையே வெள்ளத்தால் கடுமையாக சேதமடைந்த திருவெண்ணெய்நல்லூர் அரசு மகளிர் மேல்நிலைப் பள்ளி மற்றும் ஆறு அரசு தொடக்க பள்ளிகள் என ஏழு அரசு பள்ளிகளில் தொடர்ந்து மறுசீரமைப்பு பணி மற்றும் தூய்மை பணிகள் நடைபெற்று வருவதால் அந்த பள்ளிகளில் மட்டும் தொடர்ந்து மறு அறிவிப்பு வரும் வரை விடுமுறை அளிக்கப்பட்டிருக்கிறது. மோனிஷா.
பரணிராஜ், தகவல்களுக்கு நன்றி.